தமிழை இரண்டாவது இடத்தில் வைத்த annadurai. எந்த ஒரு மனிதனும் மொழியை பற்றி பேசுகையில் தன் தாய்மொழியையே முதலில் சொல்வான். அந்த வகையில் தமிழர்கள் மொழியை பற்றி பேசுகையில் தன் தாய்மொழியான தமிழையே முதலில் சொல்வார்கள். இது இயல்பாக நடப்பது. இந்த இயல்புக்கு மாறாக annadurai என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள்.
இப்பொழுது ஆங்கிலமும் தமிழும் நம்மிடத்தில் இருக்கின்ற நேரத்தில் இந்தியை இணைப்பு மொழியாக கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்.
முதலில் ஆங்கிலத்தையும் பிறகு தமிழையும் சொல்கிறார். இதை அவர் வாய் தவறி சொல்லவில்லை, திட்டமிட்டுத்தான் சொல்கிறார் என்பதை அவர் சொல்கிற அடுத்த வரியின் மூலம் புரிந்து கொள்ள முடியும்.
பெரியவர்கள் சொல்வதாலே சொல்லுகிறார்கள் என்று மட்டும் சொல்லக்கூடாது, அறிவுறுத்துகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சொல்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது, அறிவுறுத்துகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்கிறார். சொற்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நன்கு அறிந்திருந்த annadurai தமிழை ஏன் முதலில் சொல்லவில்லை? தமிழை விட ஆங்கிலம் முதன்மையானது என அவர் நினைக்க காரணம் என்ன? அதற்கான காரணம் அவர் தமிழர் இல்லை என்பதுதான். அவரது திராவிட மனப்பான்மைதான். தமிழை சனியன் என்ற e.ve.ra ramasamy யின் சீடர்தான் annadurai என்பதை தமிழர்கள் மறந்துவிடக்கூடாது. திராவிடம் அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் தமிழுக்கு எதிரானதே. அதனை அழித்தொழிப்போம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.